மங்காத தமிழே என்று சங்கே முழங்கு. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அதிமுக்கிய காரணமாக இருக்கக்கூடியது, அதுவும் ஜனநாயகத்தை வழி நடத்தக்கூடிய மாபெரும் சக்தி பத்திரிகைக்காரருக்கு உண்டு என்பதை நான் முழு நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்பக்கூடியவன் நான். ஏனென்றால் என்னுடைய தனிப்பட்ட வாழ்விலும் சரி, கடந்த சுதந்திரம் பெற்று இந்தியா சுதந்திரம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகாக ஜனநாயகத்தை இன்றளவும் வெற்றிகரமாக நடத்துவது அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, அவர்களை ஒழுங்காக வழி நடத்தக்கூடிய தன்மை படைத்தவர்கள் பத்திரிகையாளர்கள். அந்த
நிகழ்ச்சி. அதனால ஒரு தமிழன் வடிவேல் நம்ம சகோதரர், அவரை எப்படி புகழ்றதுன்னு தெரியல. பல வருடம் தெரியும், இருந்தாலும் ஒரு சில வருடங்களா ரொம்ப நாங்க இணக்கமான ஒரு உறவு முறை ஆயிட்டோம். ஆஹ் எப்பவுமே அவருக்கான வெல்விஷர் நாங்கெல்லாம், நானு, பெஞ்சமின், ஜெகதீஷ் சாரு, கதிர் சாரு, ஒரு ஃபேமிலியா இருந்து இன்னைக்கு நாங்கெல்லாம் டிராவல் பண்றோம். ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடக்கிறது உறவுகளை வந்து வலுப்படுத்தும். அவருடைய பிறந்த நாள் அப்போ இந்த மாதிரி ஒரு சிரமம் பார்த்து படாம எல்லாரையும் வரவழைச்சு அவங்க ஹானர் பண்ணணும்னு நினைச்சதே பெரிய விஷயம். அவரு இறைவன் அருளால பல்லாண்டு நல்லா நீடூழி வாழணுங்கிறது உங்களுடைய வாழ்.
பத்திரிகை துறையை தாங்கி பிடித்துக் கொண்டு வழிநடத்தி கொண்டிருந்த நமது அன்பு சகோதரர் தமிழன் வடிவேல் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பத்திரிகை துறை பத்திரிகை எல்லாரும் பத்திரிகை பத்திரிகையாளர் தான் இருக்கீங்க, மேக்சிமம் ஒரு சிலர் சமூக ஆர்வலர்கள். பத்திரிகை துறை தான் இன்னைக்கு நம்ம இப்ப அரசியல் ஆளுதான் ஊடகம் ஆளுதான் பார்த்தா இன்னைக்கு ஊடகம் தான் நான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை யார் வெளிக்கொண்டு வருகிறார்கள்? அரசியல்வாதிகளா? இல்லை, ஊடகவியாளர்கள். இன்னைக்கு எல்லாருமே பத்திரிகையாளர் தான். யார் எடுத்து மொபைல்ல எடுத்து வீடியோ எடுத்தாலும் அந்த வீடியோ தான் எல்லாரும் போடுறாங்க. அப்ப இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம தான் ஆளும் கட்சியாக இருக்கிறோம். ஆளும் கட்சி யாரு பார்த்தா நம்ம தான். அரசியல்வாதிகளை விட இன்று ஊடகவியாளர்கள் தான் ஆளும் கட்சியாகவும் மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை தாங்கி பிடிக்கும் ஒரு மனிதர்களாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பு சகோதரர் வேல்முருகன் அவர்கள் அனைத்து பத்திரிகை சங்க தலைவர்களையும் ஒன்று கூடி ஒரு போராட்ட குழு என்று ஒன்றை நிரூபித்து அதன் மூலமாக இனிவரும் காலங்களில் நம்ம எப்படி இனிவரும் காலங்களில் யார் பத்திரிகை தொடர்ந்தாலும் அந்த சட்டத்தை கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஆகவே.
வயசுன்னு தெரியாம பல பிறந்த நாள் கொண்டாடுறது அவரு ஒரு மட்டும் தான். வயசு யாரும் காட்ட மாட்டாரு. நானே பல முறை அவரை கிண்டல் பண்ணுவேன். இப்படிப்பட்ட தம்பிக்கு இந்த பிறந்த நாள் போது ஆக்சுவலாக எனக்கு பிறந்த நாள்ன்றது எனக்கு தெரியாது. நான் வேற ஒரு ஃபங்க்ஷனுக்காக இங்கே வந்தோம். அவருக்கு இங்கே வந்து ஷாக் ஆயிடுச்சு பிறந்த நாள். ஏன்னா பிறந்த நாள்னா எங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக அது வேற மாதிரி ட்ரீட் கொடுப்போம். திடீர்னு வந்து உட்காந்தனா எனக்கு ஒன்றும் புரியல. பட் அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய பத்திரிகையாளர் பார்க்கறதுக்கு வந்திருக்கீங்க, சங்கத் தலைவர் மாதர்கள் வந்திருக்கீங்க. அனைவருக்கும் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. முன்னாடி உட்காந்துருக்க எல்லாருமே அன்பு தம்பி தான். எல்லாருமே வந்து என்ன சொல்றது, பத்திரிகை துறையில ஒரு ஒரு ஆயுதம் மாதிரி யாரையும் குறைச்சி எடைப்பிட முடியாது. முதல்ல இந்த பத்திரிகையாளர்கள் வேற, சங்கங்கள்லாம் வேற. இன்று ஒருங்கிணைந்த அனைத்து சங்கங்களும் பல விதத்தில் வந்து பல சோதனையை கண்டு வந்து வந்தவர்கள். அதனால அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து தம்பிக்கு வாழ் தம்பிக்கு பார்த்து சொல்ல வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
அன்பு அண்ணன் திரு தமிழன் வடிவேல் அவர்கள் தொடர்ந்து இந்த தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்லாமல் எனக்கு தெரிந்த கர்நாடகா பகுதிகளில் கூட ஒரு சில பிரச்சனைகளை கையாண்டு அதற்கான தீர்வை எட்டி இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக, எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக வரைக்கும் தமிழன் வடிவேல் அவர்கள் நன்றாக தெரியும். ஆனால் இன்று பத்திரிகையாளர் என்று சொன்னால் எங்கேயோ ஒரு சில இடத்திலே ஒரு சில அங்கங்க தவறு நடக்கும், ஒரு இயல்பான விஷயங்கள் தான். ஆனால் இந்தியா முழுவதும் பத்திரிகையாளருடைய அந்த வலிமையை கூர்ந்து கவனித்தால் இந்திய உளவுத்துறை ஒரு சில வழக்கில தோற்று போயிருக்கிறது, தமிழக உளவுத்துறை ஒரு சில இடத்துல தோற்று போயிருக்கிறது. காவல்துறை நண்பர்கள் அமர்ந்திருக்கிறார், அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் எத்தனையோ உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் ஒரு சில வழக்குகளில் தோற்று போயிருக்கிறார்கள். அது வரலாற்று சிறப்புமிக்க, அது நன்மையாக வழக்காக இருக்கட்டும் அல்லது தீமை வழக்காக இருக்கட்டும், எங்கெல்லாம் தோற்று போய் இருக்கிறதோ இந்திய அளவிலே, தமிழ்நாடு அளவிலே, மற்ற மாநில அளவிலே, அந்த தோற்று போய் இருந்து கைப்பிசைந்து கண் தெரியாத அளவிற்கு அந்த வழக்கினுடைய தன்மை எங்கெல்லாம் சென்றிருக்கிறது, அதற்கு யார் முதல் குற்றவாளி, அதற்கு கடைசி குற்றவாளி என்று ஒரு சதவீதம் கூட கண்டுபிடிக்க முடியாத இடத்திலே உங்களை போன்ற பத்திரிகையாளர் தான் அதை கண்டுபிடித்து இந்தியாவுக்கே வழிகாட்ட இருந்திருக்கிறார்கள்.
பிறந்த நாள் இன்று. இன்னொரு விஷயமும், என்னுடைய நண்பர் வந்திருக்காரு எஸ்பிசிஐல இருந்து. நான் ஏன்னா பதிவு பண்ணக்கூடிய கட்டாயத்துல இருக்கிறோம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நாம எதற்கா எதற்காக இந்த நிகழ்ச்சியை கூட்டணும், எதற்காக மாற்றப்பட்டது என்பதனை வந்து தெளிவாக சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். ஏன்னா அவர் என்னுடைய நண்பர், அவர் நண்பர்களுக்காக நண்பர்கள் தான் பேச வேண்டும். ஆக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எஸ்பிசிஐ வந்திருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் அவர்களிடத்தில் ஒரு இந்த விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைய தினம் வந்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்குறதுக்காக அவர் இருந்தார். ஆனால் நேற்றைய தினம் காவல்துறை அதிகாரிகள் அவரை அழைத்து பேசி, அதாவது வந்து தேர்தல் ஆணையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு கட்சியை தொடங்குவது என்பது சட்டப்படி தவறாகும். ஆகையால் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கைவிட வேண்டும் என்று சொன்னார். அதற்கேற்றால் போல் நாங்கள் இந்த விஷயத்தை கைவிட்டு விட்டு இன்று அவருடைய பிறந்த நாள் என்பதற்காக இந்த பிறந்த நாளை நாங்கள் இங்கே கொண்டாடுகிறோம்.
அருமை சகோதரர் தமிழன் வடிவேல் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா மற்றும் என்று அறிவித்தபடி அரசியல் கட்சி ஆரம்பிப்பதாக தகவல் அளித்துள்ளார். இது காலதாமதமாக ஆகிவிட்டது. எனவே இருந்தாலும் கூட எங்களுடைய அனைவரின் வாழ்த்துக்களையும் இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சரித்திரம் உண்டு. தெரியாதவர்கள் உதாரணத்துக்கு சொன்னால் இங்கே அமர்ந்திருக்கும் அருமை நண்பர் ஜெகதீசனாக இருக்கட்டும், அண்ணன் வேல்முருகனாக இருக்கட்டும், நம்ம வெளிச்சம் ஆஹ் பெஞ்சமின் சாரா இருக்கட்டும், அனைவருக்குமே ஒரு ஒரு வரலாறு இருக்கு. வரலாறு என்றால் பேச்சுக்குரிய வரலாறு அல்ல, செயல்முறைக்குரிய வரலாறு. தெரியாதவர்கள் அவங்களுடைய முகநூல் எடுத்து பாருங்க, ஒவ்வொரு மாதங்கள் ஒவ்வொரு வருஷங்கள் என்னென்ன பண்ணிருக்காங்கன்றது தெரியும்.
ஊடக உரிமை குரல் பத்திரிகையாளர் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில தலைவர் தமிழன் வடிவேல் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பத்திரிகை ஆசிரியர்களும் நிருபர்களும் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார்கள். மற்றும் இந்நிகழ்ச்சியில் நம் கழுகு இணையதள தொலைக்காட்சியின் சிறப்பு நிருபர் டென்னிசன் அவர்கள் கலந்து கொண்டு தமிழன் வடிவேல் அவர்களுக்கு வாழ்த்து கூறினார்.
மூத்த ஊடகவியலாளர் அண்ணன் மனசொலி குரு அவர்களுக்கும், என் அன்பு சகோதரன் என்னோடு உடன் இருந்து பயணிக்கும் தோழர் வேல்முருகன் அவர்களுக்கும், என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கும் பகுஜன் குரல் பத்திரிகை ஆசிரியர் ஜெகதீசன் அவர்களுக்கும், என் அருமை சகோதரர் பெஞ்சமின் அரசு டிவி அவர்களுக்கும், மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் வாரிசு இளைய கட்டபொம்மன் அவர்களுக்கும், என் அன்பு சகோதரர் ஜி ஜி சிவா தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் தலைவர் அவர்களுக்கும், என் மூத்த ஊடகவியலாளர் சிறந்த சகோதரர் என்னோடு சில சில நட்புகளை பகிர்ந்து என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் இந்தியன் அவர்களுக்கும், மேலும் பல ஊடகவியலாளர் ஜெயகாந்தன், அரசியல் முத்திரை Selvam sir, reporter today Sivakumar, பல பத்திரிகை ஆசிரியர்கள் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் மிக்க நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சாய் முதியோர் இல்லத்தில் வந்திருக்கும் அதன் நிறுவனர் தலைவர் அவர்களுக்கும், என்னோடு தென்னிலைக்கதிர் பத்திரிகையின் தலைமை நிருபராகவும் ஊடக உரிமை குரல் பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில மகளிரணி தலைவியாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரி வி சித்ரா குமரேசன் அவர்களுக்கும் அவரோடு உடன் வந்திருக்கும் அனைத்து மகளிர்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.